தூத்துக்குடி அங்கே இருக்கக்கூடிய ஏபிசி மகாலட்சுமி கல்லூரி அப்படின்னு இருக்கு. அதற்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வந்து தீக்காவுடைய ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அது பக்கத்திலேயே ஒரு ஒரு இந்து அவர் ஒரு கடை வச்சுருக்காரு, மாட்டு தீவன கடை. அந்த கடையின் உரிமையாளர் அன்பழகன் அப்படின்னு பேர். அவர் ஏற்கனவே இந்த தூத்துக்குடியில் தொடர்ந்து பெய்த மழையில் அவருடைய கடையெல்லாம் பெரிய அளவு நாச நஷ்டம் ஆகியிருக்குது. திடீர்னு பார்த்திங்கன்னா அவருடைய கடைக்கு முன்னால் ஒரு தட்டி வச்சுருந்துருக்காங்க. திக்கா அலுவலகம், அது அட்ஜசன்ட்டு இதுங்கிறதுனால இவர் கடையும் ஒட்டி ஒரு தட்டி வச்சுருக்காங்க. அந்த தட்டியில் இந்துன்னா யார் அப்படின்னு அதை பல அவங்க எப்போவும் எழுதக்கூடிய அந்த வாசகங்கள். அதில் அப்புறம் நேற்று இன்னொரு தட்டி வச்சுருக்காங்க. அதில் என்ன, இந்து என்றால் நாம் அனைவரும் பார்ப்பனர்களுக்கு வெப்பாட்டி மகளாவோம், இந்துக்கள் என்றால் நாம் அனைவரும் திருடர்கள் ஆவோம், இதற்கு ஆதாரம் மனுதர்மம் அப்படி இப்படின்னு நிறையா வாசகங்கள்லாம் போட்டு இந்து என்று சொல்லாதே, இழிவை தேடிக்கொள்ளாதே அப்படின்னு. இவர் ஒரு சாமானிய இந்து, அவர் போய் கேட்டிருக்காரு, நாங்கள் இப்போ சர்டிஃபிகேட்டில் நாங்கள் இந்துன்னு தான் போடுறோம், ஆனால் இந்துன்னா நீங்கள் வந்து ஒப்பாட்டி மாவன்லாம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்னங்க நியாயமாவா இருக்குது, இப்போ நான் என்ன என்னன்னு நான் சொல்லிக்கணும் அப்படின்னதை, சா வா உனக்கு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆஃபீஸில் அழைச்சிட்டு போய் ஒரு ரெண்டு மூணு பேர் தாக்குதல் நடத்தி உருட்டுக்கட்டையில் அடிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து அருவாளை எடுத்து அவருடைய காதிலேயே வெட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் அவர் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்றிருக்காரு. நேற்று கூட பார்த்தோம், பாஜகவை சார்ந்த கல்யாண் ராமனும் முதற்கொண்ட ஒரு சில பேர்லாம் போய் அவர் ஹாஸ்பிட்டல்லே போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
திராவிட மாடல் அரசில் இந்துக்களை இழிவு செய்யும் நிகழ்வுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காரணம் என்னன்னா, எங்கேயோ இருந்த தீக்காவை இவங்க மேடையில் ஏற்றி வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அரசாங்கம் மேடையில், திமுக மேடையில் தீக்காவை கருணாநிதி ஏற்றியது இல்லை. தீக்கா ஒரு பக்கம் இருக்கும், இவர் அங்கே போவார். ஆனால் தீக்காவினுடைய பிதாமகர் தீக்காவாக மாற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது இங்கே கொஞ்சம் இந்த கட்சி எங்கே போயிருக்கிறது, எங்கே விழுந்திருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது, இவர் சொன்ன தீக்கா ஹிந்து என்றால் நாம் பிராமணர்களுக்கு வைப்பாட்டி மகன்கள் ஆவோம்ன்றது, இங்கே இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சர் ஆ ராசா இதே வார்த்தையை பேசியிருக்கிறார். திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி ஹிந்து என்றால் திருடர்கள் என்று பேசியிருக்கிறார். அதனால் இந்த வார்த்தைகள் எதுவுமே புதிதாக வந்த தீக்கா வார்த்தைகள் அல்ல. அப்போ என்ன அர்த்தம்? தீக்காக்காரர்களால் இன்னைக்கு திமுக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுகிறார்கள். திமுக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால தீக்கா தைரியமாக இந்த மாதிரி வைக்கிறாங்க. இப்போது ஸ்ரீரங்கத்தில் கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டின்னு சொல்கிற இடத்தையே நாங்கள் எடுத்துருவோம்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கத்து விழிப்புணர்வு.
இன்னொரு பக்கம் இப்படி வைத்தால் நீங்கள் வந்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களை அடிப்போம், உங்களை அநாகரிகமாக தாக்குவோம், கொலைவெறி தாக்குதலில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதற்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏனென்றால் தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும் அந்த சர்ச் யார் கூட இருக்கிறதுன்னு. ஒரு ஸ்டெர்லைட் க்ளோஷர்லேயே நம்ம என்ன நடந்ததுங்கிறத பார்க்குறோம். அதனால் அவர் நல்ல மனிதர், தனி மனிதர், போய் கேள்வி கேட்டிருக்கிறார். அவருக்கு இயக்க பலம் இல்லை, இயக்க பலம் இல்லை என்பதை இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஏன்னா அவருடைய வீடியோவில் அவரே சொல்கிறாரு, நானே போய் இந்து முன்னணி ஆஃபீஸில் இதை புகார் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவருக்கு இயக்க பலம் இல்லை, இவருக்கு இந்து முன்னணியோ இவர் வந்து அந்த இயக்கத்து கூட இல்லை
ஆனால் ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்துக்கு பிரச்சனைன்னா இந்து முன்னணியில் போய் சொல்லணுங்கிறது அவருக்கு.
சொல்லணும்னு தெரிஞ்சிருக்கு. அந்த கோபம் இவர்களுக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா அவர் மனசு கொதிச்சு அப்போ இப்போ என்ன தெரிகிறதுனா, இவர்கள் பண்ணக்கூடிய இந்த இந்து மதத்தின் மீதான தாக்குதல் இப்போ ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுகிறது, தட்டி கேட்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்குகிறது. அப்படி இந்த செய்தியை பார்க்குறேன். இனிமே இவர்கள் இப்படி தொடர்ந்து செய்தால் சாதாரண இந்துக்கள் கூட இனிமேல் எதிர்ப்பாக மாறுவார்கள் அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். அதனால் நடந்த செய்தி ரொம்ப துரதிருஷ்டமானது. லா அண்ட் ஆர்டர் இந்த அரசாங்கத்தின் கைகளில் இல்லை, அது ஜிஹாத்தை கைகளில், தீகா குண்டர்கள் கைகளில், எவாஞ்சலிஸ்ட் குண்டர்கள் கைகளில் இருக்கிறது. ஆகவே ஹிந்து விழிப்புணர்வு உருவாகி வருகிறது அப்படிங்கிறது தான் இது காமிக்குது. இப்போ தாக்கினவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதுன்னு தெரியல. அவர்களுக்கு உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களை அரசு செய்ய வேண்டும். அந்த பகுதியில் இருக்கிற ஹிந்து இயக்கங்கள் உடனடியாக இவருக்கு துணைக்கு போக வேண்டும். இதுதான் நான் நினைக்கிற விஷயம்.